ஹாய் எவ்ரி ஒன், இன்றைக்கி எங்கள் வீட்டிலேயே ஒரு சின்ன அக்வேரியம் டேங்க் செட் பண்ண போகிறோம். அந்த டேங்க் செட்டிங்கை தான் இப்போது இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்மால் டேங்க் செட்டிங்க்கு நான் பிளாக் கலர் சாண்டையும் ஒயிட் கலர் ஸ்டோனையும் செலக்ட் பண்ணியிருந்தேன். அந்த சாண்டை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அதை வந்து டேங்க்கில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டேன். அதுக்கப்புறம் அந்த வாங்கின ஒயிட் ஸ்டோன்ஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஏரியாலையாக வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணேன். அப்புறம் இந்த டேங்க்குக்கு ஒரு ஏர் ஃபில்டர் ஒன்று வாங்கியிருந்தேன். அந்த ஏர் ஃபில்டரை வந்து இந்த டேங்க்கில் வந்து ஃபிட் பண்ணலாம் வாங்க. ஏன்னா இந்த ஏர் ஃபில்டரை ட்ரையாக ரன் பண்ண வேண்டாம்னு யோசித்தேன். அதனால் வந்து உள்ளேயே டேரெக்டாக ஃபிட் பண்ணதுக்கப்புறம் வாட்டர் ஃபில் பண்ணதுக்கப்புறம் செக் பண்ணிக்கலான்னு விட்டுட்டேன். கரெக்டாக இந்த ஏர் ஃபில்டரை வந்து டேங்குக்குள்ளே பொசிஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த ப்ளக்கை வந்து சாக்கெட்டில் வந்து கனெக்ட் பண்ணிட்டேன். அப்புறம் இந்த ஒரு அடி விட கம்மியாக இருக்கிற இந்த லைட்டை வந்து அக்வேரியம் டேங்குக்காக வாங்கியிருந்தேன். இந்த டேங்க்கில் வைக்கிறதுக்கு இந்த லைட் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த லைட்டில் வந்து ப்ளூ அண்ட் ஒயிட் பல்ப்ஸ் இருக்குது. இப்போ நம்ம இந்த பல்பை வந்து சாக்கெட்டில் கனெக்ட் பண்ணி ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணி பார்த்துடலாம். லைட் வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. இப்போ வந்து அதை நம்ம உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிடலாம். அந்த லைட்டை வந்து ரப்பர் ஹோல்டரில் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த ரப்பர் ஹோல்டரை வந்து அக்வேரியம் டேங்க்கோட வாலோட கம்ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணாவே வந்து அந்த க்ரியேட் ஆகிற வேக்கம்லேயே வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் ஆயிடுது. அப்புறம் இந்த செட்டப்லாம் முடிச்சதுக்கப்புறம் அக்வேரியம் டேங்குக்கு வாட்டர் ஊற்றி ஃபில் பண்ணிடலாம். ஆஃப் டேங்க் வந்து போர் வாட்டரும் ஆஃப் டேங்க் வந்து நல்ல தண்ணியும் ஊற்றி வந்து இந்த டேங்கை வந்து நான் ஃபில் பண்ணியிருக்கேன். நாம் இப்போ இந்த ஹோல் செட்டப்பையும் செட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக ரன் பண்ணி பார்த்துடலாம். ஏர் ஃபில்டரு, லைட்டு எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக இப்போ ஒர்க் ஆகுது. இப்போ நம்ம இந்த வாட்டரில் ஆன்டி பாக்டீரியல் சொல்யூஷன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுறலாம். வாட்டர் நல்லா கண்டிஷன் ஆன உடனே என்கிட்ட இருக்கிற கப்பி ஃபிஷ்ஷை வந்து ஃபஸ்ட்டு அதில் விட்டேன். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற கப்பி ஃபிஷ்ஷையும் அந்த டேங்க்லேயே விட்டுட்டேன். டேங்கோட சைஸுக்கு கப்பி ஃபிஷ் சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருந்தனால டேங்க்கில் இருக்கிறதே வந்து தெரியலை. என்கிட்ட இருக்க கப்பி ஃப்ரைஸ் எல்லாமே வந்து இதை விட ரொம்ப சின்ன சைஸாக இருந்தனால என்ன பண்ணுறேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து ஒரே மனசாக வந்து ஒரு புது அப்கிரேட் பண்ணிடலான்னு யோசித்தேன். அதனால் ஒரு new pair of overland gold fish வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ஓவர்லேண்ட் கோல்ட் ஃபிஷ்ஷையும் வந்து இந்த அக்வேரியத்தில் ஆட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தா வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது. வந்து மீன் வந்து இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. இந்த ஓவர்லேண்ட் கோல்ட் ஃபிஷ்ஷை வந்து வ கொண்டு வந்தோடனே அப்படியே எடுத்து நான் உள்ளே விடலை. அதை கொஞ்ச நேரம் வந்து அந்த கவரோடையே வந்து அக்வேரியம் டேங்க்குள்ளே வச்சுருந்தேன். கொஞ்ச நேரம் ஆனதுக்கப்புறம் தான் உள்ளே விட்டேன். அதனால தான் அது வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக இருந்தது. சக்ஸஸ்ஃபுல்லாக அக்வேரியம் டேங்க் செட் பண்ணியாச்சு.